தெரியுதா?
ஆமா.
அதுக்கு அடுத்து தான் திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம். ஏ அப்பா,
அந்த கிரவுண்டு மாதிரி இருக்கு, செம்ம செம்மன் கிரவுண்டு, செம்மன் கிரவுண்டு மாதிரி.
அந்த தெரியுதுல? ஆமா, அதுல இருந்து கொஞ்சம் மலையில தெரியுது.
இந்த மாதிரி நீரோடைகளை சத்தத்தை கேட்டால் கேட்டுகிட்டே இருக்கணும் போல தோணும். அந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய சத்தம். சுவாரஸ்யம் மட்டும் இல்லை, மனசவே அமைதியாக்கக்கூடிய ஒரு சத்தம் தான் அந்த சத்தம். அதான் இயற்கையின் சத்தம். என்னுடைய ஊரான மாஞ்சோலை எஸ்டேட்டை நம்ம ஏற்கனவே ரெண்டு பாகமாக வீடியோ போட்டிருப்போம். பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள், ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அது இல்லாமல் அதை மூடவும் போகிறாங்க. அந்த கனத்த செய்தியோடு தான் அடுத்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா மாஞ்சோலை எஸ்டேட்டோட கடைசி எஸ்டேட் நாலுமுக்கு. நாலுமுக்கு தாண்டினதுக்கு அப்புறம் தான் கோதையாறு. நாலுமுக்கு வரைக்கும் சரியாக Tirunelveli மாவட்டத்தில் வரும். கோதையாறு அப்படிங்கிறது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு சொந்தமானது. மாஞ்சோலையில் உள்ள அஞ்சு எஸ்டேட்டையுமே மூடிட்டாங்க. எங்களுடைய மக்கள் எல்லாருமே வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிற ரொம்ப ஒரு கவலையான செய்தியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம், இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வந்த இடம் தான் அந்த இடம். மாஞ்சோலை எஸ்டேட்டில் உள்ள அஞ்சு எஸ்டேட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா டீ எஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தேநீர் இலையை பற்றி பயிரிடுவாங்க, அதனால் அப்படி சொல்கிறாங்க. அதை கடந்து வந்ததுக்கப்புறம் அங்கே ஃபுல்லாகவே அடர்ந்த வனப்பகுதியால் சூழப்பட்டிருக்கும். அதான் கோதையாறு. இங்கே எதுக்காக ரோடெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா டூரிஸ்ட்டு வர்றதுக்காக அல்ல. இங்கே தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட மிகப்பெரிய மின் உற்பத்தி மையம் அமைஞ்சிருக்கு, அதனால் மட்டும்தான். ஹாய் வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், கோதையாறு அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கோம். கோதையாறு சரியாக எங்கே அமைஞ்சிருக்கு அதையுமே தெளிவாக சொல்லிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்ந்த வனப்பகுதி மட்டும்தான் இருக்குது. அது இல்லாமல் கோதையாறு டேம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம இப்போ லோயர் கோதையாருக்கு போக போகிறோம். அங்கே என்ன இருக்குது அப்படின்னா வீஞ்ச் இருக்குது. வீஞ்ச் அப்படின்னா இந்த ரோப் கார்னு சொல்லுவாங்கள்ல, ரோப்லேயே போகிற அந்த இடம் இருக்குது. அங்கே நம்ம போகிறது கிடையாது, ஆனால் அந்த இடத்த பார்க்க போகிறோம்.
இங்கே நீங்கள்
வர முடியுமா அப்படின்னா அது உண்மையாகவே இந்த காலத்துக்கு வர முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வரணும் அப்படின்னா மாஞ்சோலை வழியாக தான் வரணும். மாஞ்சோலையவே மூடிட்டாங்க அப்படிங்கும்போது இந்த வரைக்கும் வர முடியாது. அது இல்லாமல் இதோட முக்கியமான சுவாரஸ்யம் என்னென்னா இங்கேருந்து நம்ம கோதையாறு, அதாவது கன்னியாகுமரி பேச்சிப்பாறை அந்த சைடு இந்த வழியாக நம்ம வந்தால் வரலாம். ஆனால் இதுக்கு மேலே வந்து வர முடியாது. நான் அந்த இடத்த காமிக்கிறேன், நம்ம அந்த இடத்துக்கு தான் போகிறோம். வீஞ்ச் வழியாக மட்டும் போவோம், அது ஈபிக்காரங்க மட்டும்தான் போவாங்க. அது இல்லாமல் வேறு ஏதாவது விஐபி அரசியல்வாதிங்க வந்தாங்கன்னா அவங்களும் நாங்கள் சின்ன வயசுனா இருக்கும்போது இங்கே ஓட்டு கேட்டுட்டு இந்த வழியாகவே வீஞ்சு வழியாக இறங்கிடுவாங்க. இது ஆக்சுவலி அடர்ந்த காடு, அதனால் நிறைய விலங்குகள் இங்கே க நிறைய இருக்குது. சிறுத்தைகள் இருக்குது, யானைகள் இருக்குது. அதனால தான் இதை பாதுகாக்கப்பட்ட ஏரியா வச்சுருக்காங்க. இங்கே தான் இந்த நிறைய சினிமா வேறு எடுத்திருக்காங்க. பேராண்மை படம்லாம் இந்த இடத்துல எடுத்த படம் தான். அது இல்லாமல் இந்த அரிசி கொம்பன்னு சொல்கிற ஒரு பெரும் ஆபத்துள்ள அந்த யானை வந்து இந்த இடத்துல தான் வந்து விட்டாங்க. ஏன்னா இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வீடு அவ்வளோவா கிடையாது, முழுக்க அடர்ந்த காடு அப்படிங்கிறனால விட்டுருக்காங்க. இந்த இடத்த வந்து முத்துசரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம போகிற இடத்த பாருங்கள், ஜஸ்ட் வாவ் அப்படின்னு இருக்கும். ஏன்னா இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பேச்சிப்பாறை டேம், நெய்யாற்றங்கரை டேம், கேரளாவில் உள்ள நெய்யாற்றங்கரை டேம், நெய்யாறு டேம்னு சொல்லுவாங்க, சாரி, அது தெரியும். அதை விட முக்கியம் என்னென்னா இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட் வரைக்கும் தெரியும். எந்த ஏர்போர்ட்? திருவனந்தபுரத்தில் உள்ள ஏர்போர்ட் வரைக்குமே இங்கேருந்து விசிபிளாக தெரியும். நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அதை விட முக்கியம் என்னென்னா இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரம் அந்த ஏர்போர்ட்டே தெரியுது அப்படின்னா அங்கே உள்ள கடல் பகுதி, கேரளாவில் உள்ள கடல் பகுதி முத கொண்டு தெரியும். ஏன்னா இதான் மேற்கு தொடர்ச்சியோட வெஸ்டர்ன் காட்டோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படிங்கும்போது இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே தெரியும். இங்கே ஆரம்பிக்கிற காடு குஜராத் வரைக்கும் நீடிச்சிருக்கு. அதனால தான் வெஸ்டர்ன் காட் மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து ஒரு பொக்கிஷம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்து நம்ம இறங்காமல் ரசிக்காமல் இருந்தால் எப்படின்னு சொல்லி நம்ம வண்டி விட்டே இறங்கியாச்சு. ஏன்னா இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இந்த சைடு பார்த்தீங்கன்னு தெரியும், மேற்கு தொடர்ச்சி மலைகள் எவ்வளவு என்ன சொல்கிறது பிரம்மாண்டமாக காட்சியளிக்குன்னு பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த இந்த மலைகளுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கேரளா ஸ்டார்ட் ஆயிடுது. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்துல நெய்யாறு டேம் தெரியுது. அந்த சைடு கை காட்டுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேச்சிப்பாறை டேம் தெரியும். அதை விட முக்கியம் என்னென்னா அந்த ஒரு மண் தர மாதிரி இருக்கும் அந்த இடத்துல, அங்கே தான் ஏர்போர்ட் எல்லாமே தெரியுது. இப்போ விசிபிலிட்டி கிளியராக இல்லை, ஏன்னா மஞ்சு இருக்கனால நமக்கு விசிபிலிட்டி கிளியராக இல்லாதனால நமக்கு அது தெரியலை. ஆனால் இங்கேருந்து நார்மலான விசிபிலிட்டியாக இருக்கும்போது தெரியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற எல்லா கவலையுமே மறந்து இயற்கையோட இயற்கையாகவே மாறிடுவோம். அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இருக்கிற ஒரு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி மாதிரி இருக்குது. அது இல்லாமல் எந்த இடத்துல வளைவு இருக்குது நெளிவு இருக்குதுன்னு தெரியாது. அதை விட எவ்வளவு விலங்குகள் வருது இருக்கா இல்லையான்னு தெரியாது. அதை விட ஒன்று, நம்ம இதுவரை பார்க்காத சினேரியோ, வெறும் மூவிலையும் டிவிலையுமே பார்த்த சினேரியோவெல்லாம் நேரில் பார்க்கும்போது வேறு லெவல் ஃபீல் கொடுக்குன்னே சொல்லலாம்.
இந்த அங்க ஒரு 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 கிரவுண்ட் மாதிரி இருக்கா?
ஆமா, லாஸ்ட்ல.
ஆ தெரியுதா?
ஆமா.
அதுக்கு அடுத்து தான் திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம். ஏ அப்பா,
அந்த கிரவுண்டு மாதிரி இருக்கு, செம்ம செம்மன் கிரவுண்டு, செம்மன் கிரவுண்டு மாதிரி.
அந்த தெரியுதுல? ஆமா, அதுல இருந்து கொஞ்சம் மலையில தெரியும் பாருங்க.
ஆ, இது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட ஸ்டார்டிங்.
அதுக்கு அங்கிட்டு ஃபுல்லா கடல்.
என்ன
மேற்கு தொடர்ச்சி மலை. ஏர்டெல் சிக்னலே கிடைக்க ஆரம்பிச்சிட்டே.
வெஸ்டர்ன் காட்.
ஆமா, இங்கிட்டு கிடைக்கும்ல.
இப்போ நம்ம சரியாக நம்ம டெஸ்டினேஷன் நோக்கி போயிட்டுருக்கோம். லோயர் கோதையார் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு போகிற வழியில் பார்த்திங்க அப்படின்னா மேலே அந்த ரோப் கார் ரோப் மாதிரி இருக்கும். அந்த வழியாக தான் ரோப் கார் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அப்படி கிடையாது. அது வந்து என்ன சொல்லுவாங்க, அது கரண்ட்டு போகிற கம்பி மாதிரி இருக்குது, அதான் இருக்குது. இதுதான் எண்டிங் பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் ரோடு கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் போனோம் அப்படின்னா கீழே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் வந்துடும். சாரி, ஏற்கனவே வந்துட்டு கீழே டேரெக்டாக நம்ம கோதையார்லேயே இறங்கிடலாம். இதுதான் கடைசி பாயிண்ட். இங்கே வந்து வண்டியை திருப்பதுக்காக கொஞ்சம் ஃபெசிலிட்டியாக வச்சுருக்காங்க இந்த இடத்த. ஏன்னா இங்கே இபி வண்டி வரும்போது டக்குன்னு திருப்பதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விஞ்சோட இதுக்கு இடத்துக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் கீழே போகணுன்னா நம்ம விஞ்சில் தான் போக முடியும். ஆனால் விஞ்ச் இப்போ வந்து நான் ஆப்ரேஷனாக இருக்குது. ஏன்னா இது நம்மளுடைய அஃபீஷியலாக மட்டும்தான் போவாங்க. நம்மளுடைய டூரிஸ்ட்டுக்கு வந்து அலோட் கிடையாது. ஆக்சுவலி பார்க்குறதுக்கு மட்டும் நம்ம ஃபாரஸ்ட்டோட பெர்மிஷனோடையும் இபியோட பெர்மிஷனோடையும் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா இந்த சின்ன ட்ரெயின் மாதிரி இருக்கிறது தான் கரெக்டாக இந்த ட்ராக் வழியாக கீழே வரைக்கும் போகும். கீழே வரைக்கும் போயிட்டு அது அஃபீஷியலாக தான் போகும். அஃபீஷியலாக போய் அங்கே எதுவும் என்ன எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஏன்னா கீழே வந்து பெரிய என்ன சொல்லுவாங்க இவங்களுடைய செட்டப் இருக்குது, டிஎன்இபியோட செட்டப் இருக்குது. அந்த செட்டப் எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். இதுதான் அதோடைய ஒயரு. ஒயர்லேருந்து கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே இருக்கும். நம்ம ஒயர் கார் சரி ஒயர் ரோப் கார் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், அந்த மாதிரி தான் இது. இந்த கரெக்டாக இந்த சேனல் வழியாக போகும், கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக போகும். இறங்கி கீழே அவங்களுக்கு என்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்படியே மேலே வந்துடும். கீழே வழியாக போய் இன்னும் கீழே போனோம் அப்படின்னா அந்த பேச்சிப்பாறை, கோதையாறு, என்ன சொல்லுவாங்க, குழித்துறை, மார்த்தாண்டம் அந்த சைட்லேருந்து வர்ற பஸ் எல்லாமே இங்கே கீழே வரைக்குமே வரும். அந்த வழியாக கூட நம்ம போகிறோம்னா போயிடலாம். இங்கே டியூட்டிக்கு வர்றவங்க பார்த்துங்க அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் மாற்றுவாங்க அவங்கள. அப்படிங்கும்போது மூணு நாளைக்கு ஒரு தடவை வண்டி வந்து விட்டுட்டு போயிடும். அவங்க மூணு நாள் இங்கேயே கீழே செட்டப் இருக்குது, அங்கேயே சோறு பொங்கி குழம்பு வச்சு அவங்க அங்கே சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் அவங்களோட ரிலீவர் வருவாங்க, அங்கேருந்து ஏறி போவாங்க. இது நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப கொடூரமான இடமா இருக்குது. வந்தால் பார்த்து ரசிச்சுட்டு போயிடலாம். ஆனால் அங்கே இருக்கிறது ரொம்பவே கஷ்டம் தான் பார்க்கறதுக்கு. கரெக்டாக அங்கேருந்து வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சத்தம், இந்த மாதிரி சத்தத்தை கேட்டால் அப்படின்னா நமக்கு எல்லாமே மறந்துடலாம். அந்த சத்தத்தையே கேட்டுட்டு இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். பியூரான தண்ணி, அதனால் நம்மளும் போய் பிடிச்சாச்சு. நம்ம வண்டியுடைய விண்டோ வைப்பர் தண்ணி நம்ம எப்போதுமே நல்ல தண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். அந்த இதுக்கு இந்த மாதிரி இதை விட பியூரான தண்ணி எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதையே எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. இதை பார்க்கறதுக்கு இந்த பாட்டிலில் கையில் வச்சுருக்கிறதுக்கே பாட்டில் அப்படி ஜில்லுன்னு தான் இருந்தது. அவ்வளவு ஒரு பியூரிட்டியான தண்ணி. என்னடா இவ்வளோ பெரிய காட்டில் நம்ம ரெண்டு வண்டி மட்டும்தான் போயிட்டுருக்கடா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்படிங்கும்போது தான் கரெக்டாக இன்னொரு வண்டி வந்துட்டு, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சின்ன ரோடு, லைட்டாக லெஃப்ட் சைடு போனால் கூட நம்ம கீழே கவுந்துரும். அப்படிங்கும்போது இது எல்லாமே இபி ஸ்டாஃபு, அவங்க தான் அவங்க போகிறாங்க. நம்ம கரெக்டாக ஒரு வண்டி தான் போகும் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இறங்கி எல்லாருமே இறங்கி, ஏன்னா எல்லாம் புது டிரைவர், நமக்கு இதில் அனுபவம் கிடையாது அப்படிங்கும்போது டக்குன்னு எல்லோரும் இறங்கி அதுக்கப்புறம் தான் அதில் ஏறி போனோம். அவ்வளவு குறுகலான ரோடு. சரி கீழே போய் பார்த்துட்டு கரெக்டாக மேலே வரும்போது எதுக்கு டேமை மட்டும் விட்டு வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேமை பார்க்கறது கிடையாது, இருந்தாலும் இந்த டேமையும் ஒரு தடவை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். இந்த டேம்லேருந்து வர்ற தண்ணியை வேகமாக ஃபோர்ஸாக விட்டு இந்த இதுலேருந்தும் கரண்ட் தயாரிக்காங்க. அதனால தான் இந்த டேமு இங்கே இருக்கிற காரணமே மெயினாக. இ அதை விட முக்கியம் என்னென்னா இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இடத்துல பயன்படவும் செய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என் கூடவே நீங்கள் இந்த காட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படியும் நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போட்டு உங்களுக்கு கொண்டு சேரும். Thank you, thank you for வாட்சிங்.